Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்குறோம். Michael angel message. இந்த வாரம் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, சவால்கள் என்ன, அதை எப்படி சமாளிக்கணும், அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் என்ன கொடுக்குறாரு, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் ஒன், இது வந்து ரெட் அவென்ச்சுரின்னு சொல்லுவாங்க இந்த கிறிஸ்டல். இது வந்து உங்களுக்கு பிரமிட் ஷேப்பில் இருக்கிறது கிறிஸ்டல், எல்லோ கலர் பிரமிடு. ஓகேவா? இது வந்து சோலார் பிளக்ஸ் சக்ராக்கு, இது வந்து பணவரவுக்கு. ஓகே, ஸோ இந்த ரெண்டு பைலில் உங்களுக்கு எந்த பைல் ரெசனேட் ஆகுதோ சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வரும் வாரத்தில் ஏஞ்சல் என்ன கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு, நீங்கள் என்ன விஷயம் அவர்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு லைஃப்பில் என்ன சவால்கள் இருக்குது. இது வந்து பணவரவு, வேலை வாய்ப்பு, இது வந்து கலெக்டிவ் ரீடிங்காக தரேன், ஜென்ரல் ரீடிங். ஓகேவா? பணவரவு, வேலை வாய்ப்பு, ஹெல்த்து, ரிலேஷன்ஷிப்பு, குடும்ப ஒற்றுமை. ஓகே, இதுக்கு எல்லாத்துக்குமாக நான் வந்து எடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக் கொடுங்க, கமெண்ட்டில் வந்து ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள். அவர் number triple two triple five. இந்த நம்பர் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் பதிவிடுங்க செல்லங்களே. ஓகே, வாங்க இப்போ நம்ம பைல் ஒன் பார்க்கலாம். இந்த ரெட் அவென்ச்சுரின் சூஸ் பண்ண செல்லங்களுக்கு ஏஞ்சல் இந்த வரும் வாரம் என்ன கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு, உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன பார்த்துடலாமா? இது வந்து கலெக்டிவ்ல வருது. ஸோ இந்த பாஸ்ட் லைஃப் உங்களுக்கு நிறைய வலி வேதனைகள் எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனால் அதை வந்து அதுலேருந்து ரிலீவ் ஆகிட்டு நீங்கள் வெளில வர மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தம், அந்த அளவுக்கு அந்த உறவு வந்து உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருக்கு. அதனால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க செல்லங்களே. சரியான முடிவெடுங்க. உங்களுக்கு இதுதான் வேணும்னா அந்த முடி முடிவில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? நான் கூட இருக்கேன், நான் உன்னை வந்து கைட் பண்ணுறேன், நீ உன் பிரச்சனையை என்கிட்ட சரண்டர் பண்ணு. டிவைனாக தான் சொல்கிறாங்க. உனக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். உனக்கு இது அப்பா எனக்கு நான் நான் கரெக்டாக இருக்கேன், உன் சைடில் நீ க கரெக்டாக இருக்க, என் சைடில் எந்த இதுவும் கிடையாதுப்பா, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜுனூனாக இருக்கேன், எனக்கு தான் இந்த மாதிரி தொல்லைகள் வந்துச்சு, எனக்கு என்ன தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து இறைவன்கிட்ட சரண்டர் ஆகும்போது கண்டிப்பாக உங்களை நான் இதுலேருந்து வெளில எடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஓகேவா? அவங்க வந்து ஏதாவது ஒரு மீடியா பீப்புளாக கூட இருக்கலாம். ஓகேவா? பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கலாம் கண்டிப்பாக. எஸ், அப்படி தான் இருக்குது. சில மெயில் எனர்ஜி நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அந்த மாதிரி பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க இந்த வரும் வாரம். ஓகே, ஸோ இந்த பிளெஸிங்ஸ்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவிடணும். அட்ராக்ட் பண்ணலனாலும் கமெண்ட்டில் பதிவு.